அனைத்து சிறுபான்மையின மக்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒருவர்தான் உண்மையான பாதுகாப்பு. தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் நல ஆணைய தலைவர் அருட்தந்தை சொ.ஜோ அருண் சே. ச பேட்டி.
இருப்பின்படியும் மாண்புமிகு சிறுபான்மைத்துறை அமைச்சர் எங்களது அருமை மிகு திரு நாசர் அவர்களுடைய எங்களோடு துணையிருந்து வழிநடத்தி கொண்டிருக்கிற முறையிலும் அரசு அதிகாரிகள், அரசு அலுவலர்கள், கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை இருக்க ஒவ்வொரு அதிகாரிகளும் சேர்ந்து சிறுபான்மை மக்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு அமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எப்படிப்பட்ட திட்டங்களை வகுத்திருக்கிறார்கள், எப்படிப்பட்ட உரிமைகளை அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள், என்னென்ன சலுகைகளை தந்திருக்கிறார்கள், உதவித்தொகைகள் தந்திருக்கிறார்கள் என்பதை விளக்கி சொல்லவும், இவையெல்லாம் சிறுபான்மை மக்களுக்கு போய் சேர்ந்ததா, கிறித்தவர்கள், இஸ்லாமியர்கள், புத்தர்கள், சமணர்கள், சௌராஷ்டிரர்கள், மலையாளிஸ் எல்லோருக்கும் இது போய் சேர்ந்ததா சேரவில்லையா, சேர்ந்தது என்றால் அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, அவருடைய வாழ்வில் முன்னேற்றம் நிகழ்ந்திருக்கிறதா, சேரவில்லை என்று சொன்னால் அதற்குரிய காரணம் என்ன, எங்கே தடை இருக்கிறது என்பதை பற்றி ஒரு ஆய்வு செய்வதற்காக கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு வந்தோம். இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தை இன்று காலையில் பத்தரை மணியிலிருந்து இப்பொழுது வரை ரெண்டு இருபது வரை இந்த கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் கல்லறை தோட்டம், பள்ளிவாசல், பள்ளிகள், கல்லூரிகளுடைய அனுமதி, அங்கே நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுடைய அப்ரூவல், சிறுபான்மை மக்களுக்கு வழிபாட்டு தலங்களுடைய பாதுகாப்பு, அவர்களுக்கான உதவிகள், தடையில்லா சான்றிதழ் வழங்கு வழங்குவது, சிறுபான்மை நிறுவனம் என்ப என்கிற அங்கீகாரம் தருவது, இது போன்ற பிரச்சனைகள் எழுப்பினார்கள். உடனுக்குடன் இங்கேயே எழுப்பப்பட்ட நூறு சதவீதம் எழுப்பப்பட்டது என்று சொன்னால் அதில் குறைந்தபட்சம் அறுபது சதவீதமும் கூடியபட்சம் எழுபது சதவீதமும் இங்கேயே நிவர்த்தி செய்யப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எப்படி சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்கிறார்கள், எப்படி அவர்கள் மேல் இவ்வளவு கரிசனையோடு இருக்கிறார்கள் என்பதை முழுமையாக இது போய் சேர வேண்டும் என்பதற்காக ஆணையமும் ஆணையத்தினுடைய ஒவ்வொரு உறுப்பினரும் இங்கு வந்திருந்து அவருடைய குறைகளை கேட்டோம். குறைகளை கேட்டு செல்லாமல் குறைகளை அங்கேயே தீர்வு கண்டோம். அதற்கு மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்கள் மிகச் சிறப்பாக அவரோடு பணிபுரிகிற மாநகர ஆணையர், காவல்துறை கண்காணிப்பாளர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், இருக்கக்கூடிய அரசு